அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாய் துர்கா தேவி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கக்கூடிய போர் கடவுள் வெளிப்படுத்தின ஒரு விஷயத்தை தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். ஏப்ரல் 24ஆம் தேதி எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல பாத்தீங்கன்னா, நான் இருக்கக்கூடிய வீட்டுல மாடியில வந்து ஒரு ராணுவ ஹெலிகாப்டர் வந்து இறங்குது. அந்த ஹெலிகாப்டர் இறங்கும் போது பாத்தீங்கன்னா பொம்மை ஹெலிகாப்டர் போல எனக்கு தெரிஞ்சுது. சடனா வந்து அது பக்கத்து வீடு மாடிக்கு திரும்புது. திரும்பும் போது பாத்தீங்கன்னா ட்ரோன் கேமரா போல இருந்தது. நான் ட்ரோன் கேமராவான்னு சொல்லி சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த காட்டுறாங்க. ஒருத்தர் வந்து பெட்ரோமாஸ் லைட் எடுத்துட்டு வராரு. அந்த லைட்டை பார்த்துட்டு இது யாருன்னு சொல்லி நான் கேட்கிறேன். அப்போ வந்து அங்க ஒரு வாய்ஸ் வருது, இவங்க சூரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு ரெண்டு நிழல் இருக்கு. அந்த நிழலும் எனக்கு யாருன்னு தெரியல. அதை பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க, இது பெரிய ஆண்டவர், இது சின்ன ஆண்டவர் சொல்லி சொல்றாங்க. அப்ப நான் தான் சொல்றேன், ஓ சிவனும் முருகருமா அப்படின்னு சொல்றேன். அந்த கனவு முடிஞ்சிருதுங்க.
இன்றைக்கி காலையில் எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல பார்த்திங்கன்னா இராணுவம் பயன்படுத்துகிற ஹெலிகாப்டர் வந்து எங்கள் வீட்டு மாடியில் இறங்குற மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து ரொம்ப சின்ன சைஸாக தான் காட்டுறாங்க, பெருசு கிடையாது. குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருக்குது. ஆனால் சடனாக இறங்குற வந்த ஹெலிகாப்டரு பக்கத்து மாடிக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அது இறங்குச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு பார்க்குறதுக்கு வந்து ஹெலிகாப்டர் மாதிரியும் இருக்குது, ட்ரோன் கேமரா மாதிரியும் எனக்கு தோணுது. அது என்னன்னு எனக்கு புரியல. கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் அடுத்தது என்ன காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன்லேருந்து யாரோ ஒருத்தர் வராங்க, கையில் வந்து பெட்ரோமாஸ் லைட்டை கொண்டு வராங்க. சூரியன்லேருந்து கொண்டு வரப்பட வெளிச்சம் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரை காட்டுறாங்க. ரெண்டு பேர் யாருன்னு தெரியல, உருவமே இல்லை. ஆனால் வந்து சொல்கிறாங்க, இது பெரிய ஆண்டவர், இது சின்ன ஆண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து எனக்கு சிவனையும் முருகரும் தான் எனக்கு அப்படி சொல்லும் போது நினைவில் வருது. அதுக்கப்புறம் என்ன காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களும் ஏஞ்சல் குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான், எனக்கு முழிப்பு வந்துடுது.
அந்த கனவு முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்போதை போல நான் குளிச்சுட்டு அன்னைக்கு மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை காலையிலேயே நான் பூஜை பண்ணிடுவேன். பூஜை பண்ணிட்டு கருட பகவானை தரிசனம் பண்ண போனேன். கருட பகவானை பத்தி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். கருட பகவான் வந்து தினமும் நான் தரிசனம் பண்ணுவேன். அவர் நான் எப்போ ஆன்மீக பயணம் ஸ்டார்ட் பண்ணணும் அன்னிலேருந்து கருட பகவான் என்னை வழி நடத்திட்டு இருக்காரு. என்னுடைய சேனல்ல நான் வந்து பதிவாக கொடுத்துருக்கேன். என் சேனல்ல போய் நீங்க பாருங்க. அப்பதான் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். அப்புறம் கருட பகவானை போயிட்டு நான் போட்டோ எடுத்தேன். போட்டோ எடுக்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கு சில எழுத்துக்களை கொடுத்துருந்தாரு. அந்த எழுத்துக்களை பார்த்து நான் செக் பண்ணிட்டே நான் வீட்டுக்குள்ள வந்தேன். வீட்டுக்குள்ள வரும்போது பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மா விளக்குல தீபம் சுழல ஆரம்பிச்சுது. அப்போ நான் வந்து விளக்குலயும் காட்சி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு நான் போட்டோ எடுத்தேன். போட்டோ எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு உருவம் தெரிஞ்சுது. அது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆக்டர் அஜித்துடைய உருவம் இருந்தது. சரி, அதையுமே எடுத்துட்டு நான் உக்காந்துட்டேன். உக்காந்துட்டு அந்த நம்பர் கொடுத்துருந்த, அந்த எழுத்து கொடுத்துருந்தார் பார்த்தீங்களா, அதை போட்டு நாங்கள் போய் செக் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த பேருக்கு வந்து MVAன்னு கொடுத்துருந்தாங்க. அதை செக் பண்ணும் போது ராணுவம் பயன்படுத்துகிற ட்ரோன் கேமரான்னு சொல்லி அந்த இது வந்தது. அதையும் நான் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சுட்டேன். அதாங்க எனக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. லாக்டவுன்ல வந்து ஆக்டர் அஜித் வந்து ட்ரோன் கேமரா மூலியமா சானிடைஸ் பண்ணது எனக்கு கவனத்துல வந்தது. அப்போ இந்த ட்ரோன் கேமரா பத்தி தான் ஏதோ கடவுள் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா கனவும் சரி, காட்சியும் சரி, எழுத்தும் சரி, எல்லாமே வந்து ட்ரோன் கேமரா மூலியமா தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் இருக்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாடியில வந்து ஒரு 2-3 வாட்டி ட்ரோன் கேமரா வந்து சுத்துறதை நான் பார்த்தேன். சரி, அதுக்கும் இதுக்குமே ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பமா இருந்தது. சரி, அன்னைக்கு நைட்டு நம்ம பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தான் நான் சரி அந்த ட்ரோன் கேமரா வாட்ச் பண்ணலாம் சொல்லிட்டு நான் மாடியில போயிட்டு வெயிட் பண்ணேன். ட்ரோன் கேமரா வரவே இல்லை. எங்கள் வீட்டு மாடியில பார்த்தீங்கன்னா ரோஜா பூ செடி இருக்கு. 2 ரோஜா பூ இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது. சரி, அதை போட்டோ எடுக்கலாமே போட்டோ எடுத்து ரொம்ப எப்படி சொல்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா அந்த ரோஜா பூ காட்சி கொடுத்துருந்தது எனக்கு. அப்புறம் எந்த பக்கம் திரும்பினாலும் வந்து ஒரு மாதிரி வெளிச்சமா ஒரு கலர்ஃபுல்லா இருந்தது. சரி, அதையே நான் போட்டோ எடுத்துட்டு இருந்தேன். நட்சத்திரத்தை போட்டோ எடுத்தேன். எல்லாமே எனக்கு வந்து வித்தியாசமா வர ஆரம்பிச்சுது. அப்ப என்ன தோணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை கடவுள் இதை காட்டுறதுக்கு தான் நமக்கு இதெல்லாம் நமக்கு காட்டுறாரோ அப்படின்னு நினைச்சு நான் அதையே பார்க்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தினந்தோறுமே அதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டு இந்த விஷயத்த நான் மறந்துட்டேங்க, நான் விட்டுட்டேன். இப்போ வந்து என் பையன் வந்து என்ன சொன்னா பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வந்து போர் போயிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னா போல, நான் அந்த நியூஸை வச்சு பார்க்கும்போது ட்ரோன் கேமரா மூலியமா தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லும் போது தான் இவ்வளோ பெரிய விஷயத்த கடவுள் நமக்கு காமிச்சு நம்ம வெளிப்படுத்தாம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது எனக்கு. அதை ஏன் நான் வெளிப்படுத்தலைன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வெளிப்படுத்த தெரியல, அது யார்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தெரியல. ஆல்ரெடி எனக்கு போன வருஷத்துல பார்த்தீங்கன்னா சீனால நடந்த பூகம்பமே எனக்கு வந்து அங்க நடக்க போகுதுன்னு சொல்லி எனக்கு வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதுவே கூட நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அந்த ஆதாரம் கூட என்கிட்ட இருக்கு. திரும்ப திரும்ப மீண்டும் நம்ம இந்த தப்பு செய்யக்கூடாது. ரெண்டாவது இந்த ஆதாரம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்க ஆதாரமும் இப்ப நடந்த சம்பவம் வந்து ஒரே மாதிரிதான் இருக்கு. அதனாலதான் சரி இந்த பதிவை கொடுக்கறதுக்கு முன்னாடி கூட கடவுள் இந்த பதிவை எனக்கு கொடுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்பயே நான் கடவுள்கிட்ட யோசிச்சேன், நம்ம சேனல்ல போடுறதா இல்ல வேற ஏதாச்சும் சேனல்ல போடணுமான்னு எனக்கு தெரியல. 2 நாளாவே நான் குழம்பி போயிருந்தேன். நான் கடவுள்கிட்ட தான் இந்த முடிவை கொடுத்துருந்தேன். கடவுளே, நான் என்னுடைய சேனல்ல போடணுமா இல்ல அடுத்தவங்க கிட்ட போயிட்டு எதனா சொல்லணுமான்றது எனக்கு தெரியல. அதை யோசிக்கும் போது திரும்பவும் எனக்கு கடவுள் எழுத்து கொடுத்தாங்க. 2-3 எழுத்து கொடுத்தாங்க. யூன்ற எழுத்து ஒண்ணு கொடுத்தாங்க, டிஎம்ன்ற எழுத்து கொடுத்தாங்க. அதை போட்டு செக் பண்ணும்போது என்னுடைய சேனல்ல போடணும் அப்படின்ற மாதிரி தான் வந்தது. அதுக்கப்புறம் தாங்க இந்த பதிவை நான் கொடுத்தேன். ஏதாச்சும் தவறுதலா பேசியிருந்தா தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு ரொம்ப அவ்வளோ பேச வராது. இதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதை எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.
जटा।